வேற லெவல்.
வேற லெவல். சந்தோஷம். காட்ட கடவுள் காக்க கோடி கொடுத்தால் வாடா டேய்.
போங்கால.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ நான் நம்புறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட இருபத்தி ஓராவது நாள் நாங்கள் சிவனொளி பாத மலைக்கு போக போகிறோம். சிவனொளி பாத மலைக்கு போகிறதுக்காண்டி கட்டனுக்கு போக போகிறோம். இன்றைக்கு கட்டனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் நாங்கள் போக வேண்டியிருக்குது. நாங்கள் நேற்று இருபதாவது நாள், அதாவது இலங்கையை சுற்றி இலங்கையில் இருக்கிற இருபத்தைந்து மாவட்டங்களுக்கான நடப்பயணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நேற்றைய தினம் ப்ளூ ஃபீல்டு ஹோட்டேஜில் அங்கே நாங்கள் தங்கியிருந்த நாங்கள் ரொம்ப சந்தோஷம், நல்லா இருந்தது. அது நுவரெலியா டவுனுக்காக இருக்குது. இன்றைக்கு நாங்கள் சொன்ன மாதிரி கட்டனுக்கு போக போகிறோம். நாற்பது கிலோமீட்டர். நாங்கள் ஹட்டனுக்கு போக வேண்டிய இது இல்லை. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக நாங்கள் இன்றைக்கு பதுளைக்கு தான் போகணும். அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஹட்டன் போய் சிவனொளி பாத மேலே ஏற போகிறோம். காரணம் நாலு மத சம்மந்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவனொளி பாத மலையில் இருக்குது. அதுக்காண்டி தான் நாங்கள் சிவனொளி பாத மலை ஏற போகிறோம். ஓகே, அப்படியே தொடர்ந்து கவனிக்கவும். யாராக இந்த சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தருவாங்க. இன்றைக்கு இருபத்தி ஓராவது நாள். ஓகே, வாங்க வலிக்கிடுவோம். டே ஹல்லா, என்னடா செய்கிற ஹல்லா நேரத்தாங்க அப்படிங்கிறானுங்க. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னோம் சரியாக எட்டு முப்பத்தி ஐந்து ஆகுது. நாங்கள் இப்போ எட்டு முப்பத்தி ஐந்துக்கு தான் புறப்பட்டுருக்கோம். வணக்கம், எப்படி சுகம்?
என்ன மாதிரி நூறுலேக்கு வந்துட்டீங்களா?
நுவரெலியாக வந்தாச்சு ஒரு மாதிரி.
எப்படி அப்புறம் பயணம்
எனக்கு கட்டன் போயிருக்கா சிவன் எட்டு பேர் திருப்பி பதில போகணும்.
சிவனொளி போக போகிறீங்களா?
ஆ,
ஆஹா, என்ன மாதிரி ரேட்?
நீங்கள் எங்கள் பக்கம்
நான் புத்தளம்.
கொஞ்சம் குளிர் தான்,
புத்தளம்.
ஓ,
கொஞ்சம் குளிர் தானா, பிரச்சனை இல்லை.
நாங்க வெள்ளை ஆயிட்டோம்.
வெள்ளையாயிட்டீங்களா? இப்போ எங்கே போகணும்? இப்போ நூறு நூறுலி முடிச்சிட்டு
இன்றைக்கு கேட்டன் போகிறோம், கட்டன் போகிறோம்.
ஹட்டன் ஹட்டன்
ரிட்டன். ஆஹா, நூறுலேக்கு வரணுமா?
கட்டன் திருப்பி வரும் நுவரெலியாக வந்து தான் போகணும் இந்தியாவில் பதிலைக்கு.
ஓகே ஓகே. அப்போ நான் பார்த்துட்டு காலையில் தான் பார்த்துட்டு வீடியோலாம் லைக் போட்டு நல்லா கவனமாக போயிட்டு வாங்க ப்ரோ.
ஓகே ஓகே ஓகேண்ணா, பாய், நன்றி, பாய்.
ஓகே சரியா.
ஓகே பாய் அண்ணா, சந்தோஷம். வந்த உடனே நெருப்பு மழை கொண்டு பெய்யுது, விசராக கிடக்குது மழை பெய்ய. டே எங்கேயா போய் டீயா குடிச்சிட்டு போவோம்பா, சாட்டோட சாட்டை. மழைக்கு நீ ஒதுங்குற மாதிரி டீயா குடிச்சிட்டு போவோம். என்ன சுட சுட எங்க காட்ட கடவுள் காக்க. வா வாடா டேய். சார் கேட்குற வா.
இப்ப
விடியெடுத்தவன் தண்டைக்கு வச்சுட்டான்.
டீச்சர் போங்கால.
என்ன ஆயிட்டீங்களா?
யாழ்ப்பாணம் வச்சு
பயந்துட்டா அடிச்சா மூத்த வேறு.
விடிய வெள்ளமே நல்ல ஆரம்பமாளுக்கு.
விடிய காலம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கடைக்கு வந்திருக்கோம். போய் பிளேன் டீ டீ அடிச்சா சட்டப்படி இருக்குண்டா மச்சான். ஆடா என்ன பயந்துட்டியா?
பயப்பட இல்லை, காசு அந்த அப்புறம் என்ன இல்லை பிடிச்சி போவீங்க.
தான் பிடிச்சது அடைப்போம் அங்கே கொண்டு போய்.
சிலவர்களுக்கு என்ன வேலையை செய்து போட்டு சா காசு என்ன
ம் ஓகே, வந்தாச்சு கடைக்கு. இல்லை ஏதாவது சாப்பிடுவோம். ஒரேஞ்சுண்ணே, ஒரேஞ்சு இல்லையா ஐயா?
மற்றவங்க நூறு பரமலை பண்ணி கொண்டு வருவாங்க. நான் நூறு சுற்றி போவோம்.
இங்கே பாருங்க ஒரேஞ்ச். இல்லாட்டி ரெட் ரெண்டு போடுவோமா? ரெட்டு நல்லா இருக்கும். ரெண்டு ரெட்டு போடுவோம். அதை கலைங்க, ரெண்டு ரெட் கலர் தாங்க.
அதை விட இந்த பச்சை போட்டான் எல்லாரும் கட்டி பச்சை.
இல்லையா மச்சான், இந்த கொஞ்சம் கண்ணு குத்துற மாதிரி போடணும். முழங்குது
அப்ப இதை போடுவோம், இதை போடுவோம்.
மஞ்சள் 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 மஞ்சள்.
மஞ்சளோ.
இல்லை டூ டூ டூ
ஆ
உங்களை பேஜில் பார்த்துக்கொண்டே தான் இருக்கிறேன் எல்லாத்தையும் நான்.
ஆ சந்தோஷம். ஹலோ ஒய்
அது கேஸ் இல்லை, அதுக்குள்ளேயும் படுத்தாரு நேற்று நைட்டுக்கு.
இந்த பக்கம் ஆ இப்போ படியா தெரியுது. ஹலோ ஒய் தான் ஹை தான்.
ஆமாம் அண்ணா பேசி மாமா கேட்குடுங்க. ஆ உங்களை வீடியோ எல்லாத்தையும் வீடியோவுமே பார்ப்பாங்க.
அப்படியா, சந்தோஷம் அண்ணா.
ஓ சந்தோஷம். கரெக்டாக வாங்க, கரெக்டாக நேரத்தோட போகணும்னு தந்துடுறேன்.
உன் பேர் விலைக்கு வாங்க போவோம், வாங்க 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 வாங்க.
இருக்கியா நடிக்கியா மஞ்சா?
அவர் ஓடிட்டார். நீங்கள் வரீங்களா?
ஆ கேட்காட்டுங்க, போயிட்டு வரணும்.
பாய் பாய்.
பாய்.
ஆள் நித்திர போல.
ஆ ஓ இப்போ எடுத்துட்டு வந்தேன்.
பாய் பாய் பாய். போயிட்டு வரேன் அண்ணா, சந்தோஷம்.
Okay okay right.
பாய் அண்ணா. வணக்கம்.
Nice to meet you. Nice to meet you.
எப்படி சிவம்?
விட்டாங்க.
குளிருதா ப்ரோ? குளிருதா?
தானே ராஜா.
குளிர்
மச்சாமா மச்சாமா
குளிருதா?
குளிர் தானே.
நான் இனி இந்த பிராண்டு மாற போறேன். நல்லா கிடக்கு இந்த பிராண்டு.
சூப்பரா இருக்கு. என்ன இது நல்ல
ப்ரோ.
சரம் வேணுமா உங்களுக்கு? சரம் வேணுமா?
ப்ரோ
எப்படி இருக்கு? வேற எப்படி சரம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. Super super.
அதுதான் வெளிப்பண்ண தேடுவல் அப்படி.
செம்ம செட்டு.
போடுங்களே அண்ணா.
டான்ஸ் ஆட ரெடியா இருக்கணும். சாகாதரங்க. Sound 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 பார்த்தா சவுண்ட் சவுண்ட் மச்சான் சவுண்ட்.
சவுண்ட் பார்த்தாடி போ பொப்சால கொண்டு நான்.
ஓடிடுமாடா.
Tamil bros, Tamil boys bro, Tamil boys.
கால்.
ஓகே ப்ரோ, போயிட்டு வரோம். சந்தோஷம். பாய் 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 பாய். போகணும்னு சொன்னால் பதுளைக்கு போகணும். இந்த பக்கம் போகணும்னு சொன்னால் நாங்கள் நானும் வீதி, அதாவது கட்டன் போகிற வீதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் தான். இப்படி நாங்கள் கட்டனுக்கு போக போகிறோம். சூப்பர் சூப்பர் சூப்பர், வேறு லெவலுங்க. நல்லா இருக்குது கிளைமேட். கிளைமேட்டுக்கு எவ்வளோ கோடி கொடுத்தாலும் இந்த கிளைமேட் இந்த கிளைமேட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குது. அப்படியே துரத்தியா போவோமாங்க நாங்கள். உங்க அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் ஒன்றுமே தெரியல, எல்லாம் பனி மூட்டமாக கிடக்காங்கள வேறங்க. உங்க ஊரில் ரோட்டுக்கு ரோடு மாடு நிற்கிற மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோடுக்கு ரோடு குதிரை நிற்கிது. இங்கே வேறங்க இந்த பக்கத்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆனால் எங்கத்து மிரக்கறி மட்டும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அங்கே கிடைக்கணும், வேறு லெவலில் இருக்கும். என்ன சொன்னால் பாருங்க, அவ்வளோத்துக்கு பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இங்கே மிரக்கறியை கேரட்டு அது இதுன்னு சொல்லி இருக்குடாப்பா.
தக்காளி தக்காளி இந்த சோத்த கொய்யாப்பழம் வாங்கித்தா.
வேண்டடா வேண்டு.
நல்ல சோத்த கொய்யாப்பழம் இருக்குது இந்த இடத்துல, நல்லா இருக்கும்.
சிவத்த கொய்யாப்பழம் ஐயா, சிவத்த கொய்யாப்பழம் கொண்டு வாங்க.
நல்ல சிவப்பா
கொய்யாப்பழம்
நல்லா பார்த்துடுங்க. நல்ல கொய்யாப்பழம்
அரை கிலோ ஐநூறுரூவா.
அரை கிலோ அஞ்சூறு ரூபாய்.
வாங்க. என்ன பழம் உண்டு?
ஆ நூறு அலை மெலிவாக இருக்கும்னு நினச்சேன். என்ன
யாழ்ப்பாணத்தில் கொய்யா
ஆ
அதுதான் நிலவரம், அதுதான் நிலவரம்.
இந்த ரோட்டு வழியை கிடக்கையே பிடிங்கி தின்னாங்க.
எல்லாமே இப்படித்தானே.
நாங்கள் நினச்சோம் உண்மையாக நூறு தான் கொய்யாக்கா மெலிதாக இருக்குமாண்டு.
இருக்கும் வரைக்கும்
யூரியம் என்ன விலைண்ணா?
தூரம் கிலோ எட்நூறுரூவா.
அதுல நானூறுரூவாய்க்கு ஒன்று.
அங்கே அறு அறநூறுரூவா இல்லைடாப்பா கொய்யாப்பழம் ஒரு கிலோ.
கீழே நானூறுரூவாய் பனிய நூறுலையா ஏறும் போதும்.
அங்கே ஒரு கிலோ அறநூறுரூவா.
பனியிருந்து வர
ஆ
இது என்ன விலை மங்குஸ்?
டிரான்ஸ்போர்ட்
இது என்ன இங்கே தானே வளர்றது? அப்போ கீழேருந்து வாரதோ?
பனியிருந்து வரணும்.
மலிவு அறுநூறுவா மங்குஸ்.
டிரான்ஸ்போர்ட்
கீழேருந்து வாரதா?
யாழ்ப்பாணத்தில் மங்குஸ் அறுநூறுவா, எண்ணூறுவா.
இங்கே இவ்வளவு இங்கே தான்டா விலை குறைய விற்கணும்.
இல்லையே, டிரான்ஸ்போர்ட்
இங்கே மேங்கோ சொரா தர மேங்கோ சொரா
நம்ம மங்குஸ் எங்கே இருந்து வாங்க?
டிரான்ஸ்போர்ட் வந்து
அங்கிட்டு தான் குருநாகல.
கொழும்பா
யாழ்ப்பாணத்தில் கொய்யாப்பா ஒரு கிலோ அறநூறுரூவா.
சரி, நீ டிரான்ஸ்போர்ட் அது இது பார்க்கும்போது
யாழ்ப்பாணத்தில் வீட்டு எடுக்கிற சாப்பிடல.
டிரான்ஸ்போர்ட்னா இப்படித்தான் இவருக்கு இன்னொரு ஆள் கொண்டு வந்து
ஆனால் சோத்த கொய்யா. ம்
சிவத்த கொஞ்சம் அமைப்பரா அது.
தம்பி நீங்கள் யாழ்ப்பாணமோ தம்பி?
ஓ முங்கோ
யாழ்ப்பாணத்தில் வந்த நீங்கள்?
ஓ
ஆ சரி. வணக்கம் ப்ரோ. எப்படி சுகம்?
வணக்கம் ப்ரோ. வணக்கம். எப்படி சொல்கிறோம்?
வணக்கம். Super super.
இப்போ எங்கிட்ட கிளம்பிட்டீங்க?
எத்தன்?
கேட்டன் அப்படியே போறீங்க? சாப்பிட்டீங்களா?
ஓ அடியா சாப்பிட்டாச்சு.
ஆ நான் சாப்பிட்டேன்.
தாங்கள் சாப்பிட்டீங்களோ?
இங்கே ஸ்டே பண்ணீங்களா? இது அப்படியா?
இங்கே ஸ்டே பண்ணாங்க. ஆ இங்கே நூறு இல்லையா? புல் ஆ குளிர உங்களுக்கு குளிர்ற மாதிரி தான் எனக்கு குளிருது, வித்தியாசமாக குளிரே இல்லை.
நோ நான் இல்லை. இந்த குருதடா குளிர் அடிச்சா? அப்புறம் நீங்கள் ஏதோ சொல்லணும்.
ஓ அப்புறம் சந்தோஷம் சந்தோஷம். நீங்கள் கூதலா?
ஆ
குளிர கூதல்னு சொல்கிறீங்களா?
நாங்கள் நீ குளிர் சொல்கிறேன், நான் குளிர் சொல்கிறேன்.
குளிர கூதல்னு சொல்லுவேன். என்ன தாடா மங்க sound.
எறிஞ்சு ஓடியோ
Okay bye bro, bye bye bye.
செய்யோ.
ம் நல்லா இருக்கானே.
அதுக்கு இந்த குவாலிட்டியில் இருக்கு. முந்நூறு மதியம் போன்ற
கடி கடி.
இது புழுக்கோள் இருக்கும்.
இல்லை இல்லை தா தாடா.
இனிப்பு இருக்கா இல்லையா?
பாருங்க சோத்த கொய்யாக்க சூப்பர். வேர்ல்டு அண்ட் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் அமைதியிலேருந்து மேலே ஏறணும் போல.
சுத்த.
இப்படியே பாருங்க, பனிமூட்டம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஓகே போயிட்டு வரோம். பாய் என்ன பாய் தம்பி
பாய்.
பாய். காத்து ஒன்று அடிக்குதுங்க, குளிர் காத்து சும்மா வேற லெவலில் இருக்குது. நல்ல ஒரு காத்து என்ன சூப்பராக இருக்கு.
இந்த காத்துக்கு எவ்வளோ தூரம் நடக்கலாம் போல என்ன. ஓ, இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லுகள் கீழே விழுகிறதுக்கான சந்தர்ப்பம் கூட இருக்குதாம். அதில் போட்டும் போட்டிருந்தது, அதே மாதிரி இதில் விழுந்தும் இருக்குது வேறங்க. இன்னும் ஒரு டூ கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் வந்துடும். என்னடாப்பா நானும் டவுன்.
நானும் ஏட்டா
உங்களோட ரெண்டு ஜீவன் வந்தது காணையில் என்ன
வந்து உண்டு.
வந்து கொண்டிருக்கு நம்ம போல. அங்கே பாருங்க, அந்த இடத்துல தேயிலை கொழுந்து எல்லாமே பறிச்சுட்டு இருக்கணும் அங்கேருந்து. பல என்னை தேயிலை வைக்க போய் நம்மள ஆகையால் எல்லாமே நெருப்பு கொளுத்தி இதாக்கி கொண்டிருக்கணும். புல்லுகள் எல்லாமே சுப் சுத்தம் செய்து கொண்டிருக்கணும். ஆ பாய் பாய் ப்ரோ, சந்திப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் கிட்ட வந்துட்டோம். இதுல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வருமா?
ஆயிரத்தி அறநூறு மீட்டர், ஒன்றரை கிலோமீட்டர்.
அது எவலேஷன் ஆமாடாப்பா,
அவ்வளோ
உயரம் அது.
ஒரு உயரம் இல்லை.
நானும் டவுன் வாடா வாராங்க.
வர்றோம் வர்றோம்.
நன்றி அண்ணா, நன்றி, சந்தோஷம். நன்றி Anna,
Welcome to Nanu boss.
Welcome to நானு. நன்றி அண்ணா, நன்றி
Welcome to Nanoya.
நன்றி அண்ணா, சந்தோஷம்.
All the best, all the best, all the best.
நானும் ரெண்டு பேர் பின்னால் வராங்க.
இந்தா இந்தா.
இவர் உங்களுக்கு தெரியுமா? ஐயா jaffna ல வச்சு பிடிச்சது
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
தெரியுமா?
இதில் பாருங்க, எங்களை நானும் சகோதரங்கள் எல்லாருமே நிற்கிறோம் பாருங்க இந்த இடத்துல. இதில் பார்த்தா அவங்களுக்கு தெரியும். நானும் சகோதரங்கள் எல்லாருமே நிற்கிறோம். அதில் எங்களோட வந்த ரெண்டு பேருங்க அதை வந்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் முதல்ல வந்துட்டோம். ரெண்டு பேரும் பெரிய பாருங்க. வணக்கம் ப்ரோ, எப்படி சும்மா இருக்கிறீங்களா? சும்மா வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் உங்களை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். வாங்க வாங்கடா, வாங்கண்டா. எதுடாப்பா சிரிக்கிறேன்? வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க, இங்கிட்டு வாங்க. தர
டேய் டேய் டேய், இங்க வா, இங்க வா, இங்க போடா, அங்க போ, அங்க போ, அங்க போடா, அங்க.
வாங்க. ஞான
Welcome to Nanu Oya.
Welcome to Nanoya.
விஷயம் செய்யறதுக்குள்ள தான் அவங்க கூட்ட போறாங்க. அவனுக்கு என்ன கூட்டமா இருந்தா ஒரு விஷயம் தான்டா.
இங்க பாருங்க, எங்களோட நானும் சகோதரங்கள் எல்லாருமே நிக்கிறோம் பாருங்க. எங்கால ரொம்ப சந்தோஷம். என்ன மாதிரி தக்காளி இருக்குது, சூப்பரா,
ஓகே, வேற லெவல்.
வேற லெவல், சந்தோஷம்.
ஆ நான் மீட் பண்ண வந்தேன்.
நடந்து வர போய் நம்ம இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் வேலை இருக்கிற மிகவுமே ஒரு பிரபல்ஜமான ரயில்வே ஸ்டேஷன் பார்க்க போகிறோம். எங்கால இந்த பக்கம் தான் இருக்கு, கொண்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதில் பஸ்ஸில் பாருங்க என்ன மாதிரி செட்டப்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட்டு பஸ்ஸில் இருக்குது. அங்கே பாருங்க அந்த அழகான அருமையான நானுஓயா புகையிரத நிலையம். இங்கே கூடுதலாக எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரயில்வே ஸ்டேஷனை பார்க்குறதுக்காண்டியே வருவினம். அதே மாதிரி அதில் அண்ணாங்களை சொல்லியிருந்தவர். அப்போ அதை பார்த்துட்டு அதை கேட்டுட்டு நாங்களும் வந்தோம், ஒருக்கா பார்ப்போம்னு சொல்லி.
நாங்களும் மாற காணணும்.
வணக்கம், நன்றி அண்ணா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சொந்த சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நேற்று நேற்று எப்படி நூறில் எப்படி பெஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.
அந்த மாதிரி
ம் ஓகே. இன்றைக்கி என்ன சிரிப்பாத?
இன்றைக்கு கட்டன் போய் அங்கே சரி பார்க்க போகிறோம்,
ஸோ இப்போ இந்த இப்போ இங்கே ட்ரெயின் ஸ்டேஷன் கிட்ட போகிறீங்க, இங்கிட்ட போகிறீங்க?
பார்க்க போகிறோம், நல்லா இருக்கும்.
இல்லை இது பா பார்த்தா நல்லா இருக்கும்னு சொன்னா பார்க்க வந்தோம்.
ஆ ஓகே ரைட். நீங்கள் இப்படியே போயிட்டு அதில் போனீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் அருமையான வாட்டர் ஃபால் இருக்குது.
ஆ
அந்த வாட்டர் ஃபாலை பார்த்துட்டு திருப்பி வந்து இந்த வழியாக அப்படியே தலைவகலை வழியாக ஹட்டன் போகலாம்.
ஆ
ஆ அப்போ இப்படி போகலாமா? ரூட் இருக்கா?
ஓ இதில் போய்ட்டு ஒரு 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 கிலோமீட்டர் தூரம் நீங்கள் போங்க.
ஓகே வாங்க.
ம் நன்றி, சந்தோஷம்.
வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள்.
Bye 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 bye.
Bye bye bye. Good luck, good luck.
இது எந்த காலத்தில் கட்டியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. கட்டின காலத்துலையா? என்ன சொன்னால் பழைய பில்டிங்காக இருக்குது. அப்படியே இந்த இடத்துல பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி வியூ. அப்படி இந்த பக்கத்தால் பார்ப்போம் வியூ அப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே சூப்பராக இருக்கு என்ன பார்க்குறதுக்கு.
ஆ இந்த போய்
ரயில்வே ஸ்டேஷன் வியூ என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க. இதில் அந்த ஃபோட்டோஸ் பிடிக்கவே கிணறு வருவாங்க. நான் ஓயா அதோட இருந்து ஃபோட்டோ பிடிக்க நல்ல அழகாக இருக்கும். என்னடா தக்காளி நீயும் அப்படி பிடிக்க வந்த நீ பிடிக்க வந்த நீ சரி போய் பிடி நானும் ஓயாவை.
நாங்களும் வந்து படிக்க தான் வந்தேன். பிடிக்க தான் வந்தேன். இப்படி இப்படி போஸ்ட் கொடுத்தோண்டு இது
ஓகே, நாங்கள் அப்படியே திருப்பி புறப்பட போகிறோம். அப்படியே புறப்படுவோம். இங்கே கூட வெள்ளைக்காரர் விசிட் பண்ணுறாங்க. என்னடாப்பா
அவங்க இப்போ எல்லைக்கு போகிறாங்க.
இல்லைக்கா?
எல்லைக்கு போகிறோன்னா இதுதான் ரயில்வே ஸ்டேஷன்.
அப்படியா?
எல்லை அந்த அந்த ஐம்பது ரூபா தாளில் இருக்கு மேடம்.
வியூ பாயிண்ட். ஆ
அந்த இடத்துக்கு போகிறோன்னா இதுல இருந்தால் ரயில்வே ஸ்டேஷனில் போகணும். இங்கே இருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் இல்லை அறுபத்தி நாலு இல்லையாங்க.
ஆ ஆ இதில் இருக்கு. இல்லை அறுபத்தி நாலு கிலோமீட்டர். இதில் இந்த இதுவும் வரதாடா அப்போ இந்த அதாவது மேலே மூடி இல்லாது மூடி இல்லாமல்.
பூச்சி ரயில் கூட்டு ரயில்
ம் என்ன இது கூட டூரிஸ்ட் விளங்குற இடமே என்னடா? அந்த வானங்களை பார்க்க விளங்குதானே உனக்கு?
டூரிஸ்ட் பண்ணலாங்கிற இடம் இல்லை. இங்கே இருந்தால்
ஆ
எங்கடாக்களோட வெள்ளைக்காரன் அவங்களுக்கு கூட.
ஓமுடாப்பா ஃபுல்லாக வெள்ளக்காரர் நான் வந்து ஒன்று இருக்கு.
ஆ
நம்ம இப்போ என் கிணறு எல்லைக்கு போப்போம் நம்ம எல்லாரும்.
எந்த நாட்டுக்காரரோ என்று எனக்கு தெரியலை.
பாருங்க, இதில் பள்ளி இருக்குது. அப்படியே அங்கே போனோம்னு சொன்னால் அந்த இடத்துல சர்ச் இருக்குது அந்த பக்கம். அங்கே பாருங்க, மேலே தெரியுது பாருங்க. ஆ பாருங்க, சர்ச் தெரியுதா உங்களுக்கு? சர்ச் பாருங்க. நாங்கள் இப்போ நானுஓயா டவுனோடு விளங்குது. இப்போ நாங்கள் நானுஓயா டவுன்லேருந்து புறப்பட்டு கொண்டு இருக்கோம். நேரம் சரியாக பதினொன்று முப்பத்தி ஒன்பது ஆகுது. என்னடா பதினொன்று முப்பத்தி ஒன்பது தான் நான் பார்த்தேன்.
எங்கே ஆகுது ஒரு எட்டி பார்க்குறானே பக்கம் இருக்கும்.
இதாக ரெண்டு பேர் இருக்கா? என்ன நாற்பத்தி ரெண்டா?
பதினொன்று நாற்பத்தி ரெண்டு.
சரி சரி, ஒன்று ரெண்டு டைம் பிந்தம்.
அதான் அந்த ரெயின் ரோட்ரா அப்போ மற்றது நாங்கள் வேற இருந்தது. இந்த இதையும் எப்படி கட்டியிருக்கேன்னு சொன்னால் தண்ணி நேரடியாக நிலத்தில் விழாமல் அப்படின்னு பார்த்தா ஸ்பீட்டாக வந்துடும். ஆனால் இந்த இடத்துல ஸ்பீடாக தானடா விழும்.
படிப்படியாக ஒவ்வொரு இடத்துல.
இதில்
ஆ இது என்ன இருந்து ஏன் கட்டினா தெரியும்,
ஒருவேளை மண் சரிவு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அப்படியா?
இதுக்கும் கட்டியிருக்கலாம்.
இதுக்கும் கட்டி உண்டு. தண்ணி விஷயம் இல்லாட்டி உண்டு, மண் சரிவு விஷயம் ரெண்டுலேயே உண்டு. நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கீங்க?
இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறோம், நூறுலி ஹாஸ்பிட்டல்.
ஹாஸ்பிட்டல். ஓகே. பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஆபத்தான பாதை. என்ன சொன்னால் ஐந்து தொண்ணுக்கு கீழே இருக்கிற வாகனங்கள் மட்டும்தான் இந்த பாதையில் போகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றொன்றுமே இதுக்கால போகல. ஏன்டா இதில் கணக்க கணக்க ஆக்சிடென்ட் எல்லாம் நடந்திருக்குது. ஆகையால் இதில் ஐந்து தொண்ணுக்கு உள்பட்ட வாகனங்கள் மட்டும்தான் இந்த பாதையால் போகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற பாதையாண்டா பத்து கிலோமீட்டர் போகணும் சுற்றி. இதாண்டா கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி போகலாம். ப்ரோ இதில் என்ன ஆக்சிடென்ட் நடந்தது ப்ரோ?
இதில் பஸ் ட்ரிப் பஸ் வந்து வேனில் அடிபட்டு வேன் வேனில் வந்தவங்களும் வீலில் உள்ள ஒருத்தரும் இறந்து போயிட்டாங்க.
ஆ அப்படியா?
அதுக்கப்புறம் தான் அஞ்சு டன்னுக்கு மேலே உள்ள வாகனம் இதில் போக இல்லாதுன்னு.
இப்போ இது நடந்த ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும் என்ன?
ஆ ஆமாம். ம்
இதில் பாருங்க, எச்சரிக்கை போட்டிருக்கு பாருங்க. இது செங்குத்தான சரிவுகளையும் பாரிய வளைவுகளையும் கொண்டிருப்பதால் தகுந்த கியரை பாவித்து கவனமாக செலுத்தட்டாம். மூன்று மொழியிலையும் மொழி இருக்குது. இங்கால பாருங்க எப்படி பள்ளமாக போகுதுன்னு பாருங்க. இந்த ரோட்டு
இன்னும் ஒருக்கா நானும் யாக்கு வந்து ட்ரெயினில் போவேன். நான் ட்ரெயினில் வண்டி போடலாமா கேட்டேன்.
ரெயினில் போகணும் என்ன? ம் அங்கா அந்த பக்கம் பாருங்க எப்படி இறக்கமெண்டு. ஃபுல்லாக செங்குத்தா போகுதான். எந்த ஒரு வாகனமே இல்லாமல் நாங்கள் தனியாக போயிட்டு இருக்கோம். நல்லா தான் இருக்குது.
இது ஒரு நல்ல சந்தோஷம் ப்ரோ.
இயற்கையை ரசிச்சுட்டே போயிட்டு இருக்கோம்.
இது என்ன புல்லு ப்ரோ நாட்டிட்டு இருக்காங்க?
இது தன்
இது வந்து அந்த தேயிலை அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மறுபடியும் மாற்றுவாங்க தானே.
ஆ
ஆ
மாற்றக்குள்ளே அந்த மண்ணுக்கு நல்ல போசாக்கு வேணும்னு சொல்லி இந்த மானா
இந்த மாதிரி புல்ல நடுவாங்க என்ன?
புல்லை நட்டு திருப்பி இதுன்னு வாங்க,
நான்
ம்
எருவாக்குவாங்க.
ம் இது ஒரு வருஷம் இல்லாட்டி ஆறு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த தேயிலை கண்டுபிடிச்சி இது நல்ல நைட்ரஜன் அந்த இதாக
ஆ அப்படி ஓகே. ஆ ஆ
ஆ இது பசலை,
ம்
பசலை
இயற்கை பசலை.
இந்த புல்லு தான் பாருங்க ஆறு மாதத்துக்கிட்டே இருக்குமா. அதாவது தேயிலை திருப்பி வைக்கிற முதல் வைக்கிறதுக்கு முதல்ல என்ன
ம் அந்த மண்ணை நல்லா பண்படுத்துவாங்க.
இந்த ரேஸ் கோர்ஸை கொண்டு காட்டுறோம், ரேஸ் ஓடி பாருங்க
பண்படுத்துறதுக்கு.
அதுக்கப்புறம் இப்போ தான் வச்சுருக்காங்க இது.
ம்
இந்த இப்போ தான் வேறு பிடிச்சி ஆ இப்போ இந்த தேயிலைக்கு நடுவில் வச்சுருக்காங்களே,
ப்ரோ. அந்த ரேஸ் கோர்ஸில் சூட்டு
ஆ அந்த பெரிய பெரிய மரம்
ஆ அந்த மரம்னா தேயிலைக்கு வந்து போசாக்கு கொடுக்குறதுக்கான ஒரு மரம். அந்த நைட்ரஜனை உறிஞ்சி கொடுக்குறது.
அப்படி என்ன? ம் இது இப்போ திருப்பி இப்படியே விடுவாங்க. நீ கொழுந்து வரும் என்ன?
இதுக்கு இனி கொண்டு வந்துடும்.
கொழுந்து வந்து
கவாத்து வெட்டியிருக்காங்க. மறுபடியும் அந்த போட போட்டு
இன்னொரு மூணு மாதம் ரெண்டு மாதத்துல பார்த்து என்ன ப்ரோ
ம்
இங்கே இந்த மாதிரி இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு.
இப்படி இருந்தனா
தனியாக போயிடும்.
இதில் பாருங்க என்ன அடி வாங்கி நடங்காண்டு இதெல்லாம். நான் இப்படி நேராக போகிறேன், இன்னும் இந்த பக்கம் இழுத்துட்டு போகுது, கீழே இழுத்துட்டு போகுது. நெஞ்சு பாருங்க என்ன அடி வாங்கியிருக்கேன்னு இந்த இடமெல்லாம்.
விழுந்து கீழே விழுந்துருக்குமே, பெல்ட்டியெல்லாம் அடிச்சிருக்குமே.
ம் உங்கள் பார், அதில் மட்டும் சூரியன் இருக்கணும் என்ன எப்படி இருக்கும் வியூ? என்னடா இருந்துட்ட? ஆடா ஏ களைச்சிட்டியா? தக்காளி தக்காளி களைச்சிட்டா, பொய் சொல்லக்கூடாது.
அழைக்கே இல்லை.
களைச்சிட்டா நீ, களைச்சிட்டான். வாயில தெரியுது களைச்சது.
நானோ
ம் இந்த சிரி ம் இருமல் மட்டும்தான். வா, இது நாங்கள் இந்த பக்கம் போனோம்னு சொன்னால் அந்த இடத்துல பாருங்க ஒரு காளி கோவில் ஒன்று இருக்குது. கொண்டே காட்டுறேன் பாருங்க அவ்வளோ காளி கோவிலை.
இல்லை தூரம் காட்டு
உங்கள் அதுலேயே எழுதிருக்கு பாருங்க, மூன்று போட் போட்டிருக்கணும்.
அப்பாத்திர கிட்ட
நான் கிட்ட போயில. இங்கே பாருங்க காளி கோவில். இதில் பாருங்க காளி கோவில் ஒன்று இருக்குது. பார்த்துட்டீங்களா? அப்படி நாங்கள் பாய் ப்ரோ பாய். பாருங்க நாங்கள் ஒரு கடையில் வந்திருக்கிறோம். இதுலேயே வந்து போட் போட்டிருக்குது கவனம்னு சொல்லி. இதில் பொல் ரொட்டியும் வடை வாங்கி சாப்பிடுவோம். மாதிரி சோளமும் வச்சு விற்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவக்கூடா இருக்குது பாருங்க. அவக்கூடா எப்படி இருக்குது? தக்காளி தண்ணி போதில் இருக்க புரியும்.
தண்ணி பதில் எடுக்க போகணும் ஒரு பேக்.
எப்படி தண்ணி போதில் வச்ச? இது நான் வச்ச தண்ணி போதில். அங்கே வேறங்க அந்த இடத்துல பொல் ரொட்டி கொண்டே காட்டுறேன் பொருள். அம்மே கொழுவி போட்டேன். இங்கே இங்கே வேறங்க இங்கே பொல் ரொட்டி. ஓகே அண்ணா ஓகே. இதில் பாருங்க பொல் ரொட்டி வடையெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்க இங்கால. மற்ற ஆ டே பிளேண்டியாவது வேணுமா?
பிளேட் வேணுமா?
பிளேண்டி பிளேண்டியாவது வேணுமா? இல்லை இல்லை இதில் பாருங்க பொல் ரொட்டி.
சோழ
இந்த இடத்துல பாருங்க ஒரு இலக்கஞ்சி சூப்பராக இருக்குது. சூப்பர் அந்த மாதிரி இருக்குது. ம் நல்ல கணக்கான இடியும் போட நல்லா இருக்கு. ஏன் வேக விட்றேன்னு ஏடா
ம் முடி
சொன்னால் இன்னும் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் இருக்குது. இருபத்தெட்டு இருபத்தஞ்சோ இருபத் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஒரு பேர் முப்பது அவசரப்பட்டு சொல்லக்கூடாது.
எங்களுக்கு தெரியும் முப்பது.
இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கு போல். ஆனால் அஞ்சு மணி கடையில் போகிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்யணும். இப்போ நாங்கள் இந்த கடையிலேருந்து நாங்கள் இப்போ சரியாக பன்னெண்டு ஐம்பத்தி மூணு ஆகுது. சாப்பிட்டுட்டு வலிக்கிறோம் நாங்கள். சரி போவோம். என்ன ப்ரோ தலவாக்கலை எவ்வளோ கிலோமீட்டர் தலவாக்கலையிலேருந்து?
கிழக்கு இருபத்தி ஆறு கிலோமீட்டர்.
இருபத்தி ஆறு. அங்கால கொஞ்சம் நேரத்தில் கட்டணும் என்ன? சூப்பர். Okay bro bye.
நான் உங்களுக்கு முடிஞ்ச நான் ஒரு டீப் நடப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அங்கே.
நாங்கள் நானே அவ்வளோ
ம்
வணக்கம்.
வணக்கம். அப்புறம் இப்போ இது இது எத்தனை நாள் இங்கே?
இருபத்தி ஒன்று. இது
இருபத்தி ஒன்று. இப்போ எங்கே போகிறீங்க? இப்போ ஹட்டன் ஹட்டன்
கட்டன்
எட்டன் எட்டன்
போயிட்டு
அட்டன் அட்டன்
சிவனொளி மேலே
களம் கிளம்பு.
சிவனொளி பதம்.
ஆ
போய் திருப்பி வந்து பதில் போகணும்.
திருப்பி இதுலேயே வரீங்களா?
ஆ பதில்
இல்லையே இதுலேயே வரீங்களா?
இதில்
திருப்பி இந்த ரூட்லாம் வரும்.
இந்த ரோட்டில் வரத்துக்கு
இப்படி தான் வரணும். பதிலுக்கு வேறு ரோடு இருக்கா?
பதில போகிறேன்னா இப்படி தான் வரணும்.
பதில்
ஒரு ரோட்
இல்லையா?
பதில் அந்த ரோட் இருக்கு அவிசாவல.
அவிசாவில் மொன்றாகல மொன்றா
இல்லை இல்லை முனாரகல் அவிசாவல ரோட்டு. சரி
அப்படி பஸ்ஸில் போனால் ரத்தினபுரி கேட்கல போக முடியும்.
அண்ணன் ரத்னபுரம் யாரா அப்படிதான்
ஆ ரைட், அந்த ரோட் போகலாம்.
அந்த அந்த அதுதான்
அந்த ரோடு. ஓ
அவிசாவளை போயிட்டு நீங்கள் போகணும்.
அந்த ரூட் தான் பார்த்துட்டு இருக்கோம்,
ஆ பார்ப்போம்
ஓ
பார்ப்போம் எது சேஃப்டி.
பார்ப்போம், அங்கே போயிட்டு தான் தெரியும் தெரியும்.
அது சேஃப்டி. இது உங்களுக்கு தூரம். இது மறுவன் ஊரில் வந்து இங்கே
அதை தான் யோசிக்கிறேன்.
ம்
போகிறதோட நீங்கள் எட்டன் போயிட்டு அப்படியே அவிசாவில் போயிட்டு
அவிசாவளை
அப்போ இங்கேருந்து நான் திருப்பி கேட்டன் பெற வேணும். சிவனொளிபாத மலையிலேருந்து திருப்பி கேட்டன் பெற வேணும்.
எட்டன் வரணும்.
ஆ
நீங்கள் அப்படியே சிவனெட்டி பாலம் அப்படியே போயிட்டு அவிசாவில் போயிட்டு அப்படியே ரத்னபுரம் வர.
ம்
ஆ சிவனொளி பாதம் மேலே போயிட்டு அதால் போகலாமா பதுளைக்கு?
நீங்கள் அப்படியே பனி இறங்குங்க சிவனெட்டி பாலம். ஆ நீங்கள் சும்மா இது மலைக்கு போகலையே.
மலைக்கு போக போகிறோம்,
ஆ
மலைக்கு தான்
போவீங்களா?
மலைக்கு போயிட்டு அந்த பக்கத்து இறங்குங்க.
இறங்க முடியாது, இறங்க முடியாது.
ரத்னபுரம் ரத்னபுரம் பக்கத்து இறங்குங்க.
இது பைக்கோட இறங்க முடியுமாண்டா ஏறுவோம் தெரியும்.
இல்லை இறங்கலாம். ரத்னபுரம் பக்கத்து நீங்கள் போ.
இறங்குற வடிவான ரோட்டு பேக்கோட போகணுமா? பேக்கோட இல்லை போகணும். நாங்கள் கொண்டு போவோம் என்ன மேலே.
பேக் கொண்டு போவோம், ட்ரை பண்ணுவோம்.
ஓ நீங்கள் ரத்னபுரம் பக்கத்து இறங்குங்க.
ஆ ரத்தினபுரம் போய் இப்போ திருப்பி பதுளைக்கு வந்து தான் ரத்தின
இறங்குனீங்கன்னா அந்த வழியில நீங்கள் போ. ஆமாம் ஆமாம் அப்படியே போகலாம்.
அது நல்லா இருக்கும்.
ம்
பலாங்கொடை அந்த மாதிரி.
வா பாண்டி, இங்கே பாருங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான்.
திங்க் பண்ணுவோம்.
இவரை ஆரம்பிச்ச நாள்லேருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
வணக்கம்
நான் இவரை ஸ்டார்ட் பண்ண நாள்லேருந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
எங்க
வணக்கம் ப்ரோ, எப்படி சுகம்?
நல்ல சாங்.
யாழ்ப்பாணத்துல இருந்து?
ம்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நானுமா
நான் முடிஞ்ச சின்ன கிஃப்ட் ஒன்று
நன்றி அண்ணா.
மேலே வரதை காட்டு தான் வந்தேன் நான். சரி, ஓகே ப்ரோ, பாய்.
ஓகே பாய் அண்ணா, பாய் அண்ணா, சந்தோஷம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த ரெண்டு ரோட்டும் பாருங்க. இது பாதை, அதாவது கிட்டல போகலாம், அது தூரம் போகணும். பதினேழு கிலோமீட்டர் இதுலேருந்து போகணும்னு சொன்னால் நூறு பதினேழு கிலோமீட்டர், இதுலேருந்து போகணும்னு சொன்னால் ஒரு பதினோரு கிலோமீட்டர் ஆகும். பாய் பாய் பாய், சந்திப்போம்.
Bye bye.
அந்த தூரத்தில் இருக்க வேறங்க, அதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரதல ஒரு மிகப்பெரிய கிரவுண்ட் உண்டு. கிட்டல கூட இதில் இலங்கை கிரிக்கெட் டீம் ப்ராக்டிஸ் எடுத்தது. இங்கே வேறங்க பெரிய ஒரு ஸ்ட்ராபெரி தோட்டம் ஒன்று இருக்குது. என்ன காய்டா, என்ன காய்டா அது? ஆ
அதே எடுங்க, அதே எடுங்க.
என்ன காய்டா தம்பி, என்ன காய் இது? என்ன மொய் இது? இல்லை
அந்த நான் வந்துட்டு சாப்பிட்டேன்.
சாப்பிட்றதா? இல்லை இலையும் சாப்பிட்றதா? இந்த இல்லை ஆ சாப்பிட்ற இல்லையா? டேட்டோ அடிக்கலாமா? எப்படி அடிச்சு விடு. இல்லை அடியா ஆ டேட்டோ அடிக்க போகிறா.
ஒரு டேட்டோ ஒன்று அடி.
இந்த கை
டேட்டோ டேட்டோ உங்கள்கிட்ட டேட்டோ அடிச்சிட்டாண்டா.
ஆமாம்,
சூப்பர் சூப்பர் டேட்டோ.
அதான் அப்படியே போட்டேன். இல்லை நில்லுங்க, அவரோட நில்லு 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 அண்ணா நில்லு
டேட்டோ அடிச்சிட்டியா? டேட்டோக்கு எவ்வளோ காசு?
இருபது ரூபா தான்.
ஆ
தள்ளி இப்போ பாரு.
என்ன டேட்டோ அடிச்சிருக்கு?
வணக்கம் ப்ரோ, எப்படி சுகம்? வணக்கம் ப்ரோ, எப்படி? இந்த இடத்துல பாருங்க, இலங்கையிலேயே உயரமான மேலே பீதுருதாள கால மேலே இருக்குது. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதில் பாருங்க, அதை வந்துட்டு தம்பி சொன்னா எனக்கு தெரியும் பீதுதாள கால மேலே தான் உயரமான மேலேன்னு சொல்லி. இதான்
இதான் உயரமான மேலே அங்கே ஐயா.
அங்கே வேறுங்க தம்பிக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த
என்னது
அதான்டா இலங்கையில உயரமான மேலே.
ஏது
இதுதான் முன்னோ கிடக்கிறது.
வேறுவோமா?
அவன் வேற நானும் போயிட்டு வந்தேன்.
வணங்கல. ஹாய் ப்ரோ,
ஓ
நானும் நானும் கிளம்பிட்டோம்.
வணக்கம் ப்ரோ.
மீட் பண்ணுறேன்.
வணக்கம் ப்ரோ.
நீங்கள் நானா போயிட்டீங்க?
போயிட்டீங்களா?
இல்லைண்ணா, வீடியோ அது எங்களோட வீடியோ.
அப்படியா?
நானே வந்து கிளம்பி எவ்வளோ நேரம் ஆச்சு இப்போ?
நானும் அவ்வளோ ஸ்டேஷன்கிட்ட இருந்து வீடியோ ஒன்று போட்டீங்க.
எங்கேருந்து பயணம் ஆரம்பம்?
இன்றைக்கா?
ஓ எத்தனை
இன்றைய நுரையிலேருந்து கட்டுறேன். முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் ரோடு, முப்பத்தெட்டு நாற்பது.
முப்பத்தொம்போது.
ம்
எத்தனை நாள் ஆகுது ப்ரோ?
ஒட்டோம் அடிங்க தான்
இது இருபத்தி ஓராவது நாள்.
இருபத்தி ஓரா நாளா? என்ன எத்தனை நாள்?
நாள் இருக்குது. நாற்பது கிலோ முடிக்கிற பண்ணுறோம். நாற்பது ஐம்பதுக்குள்ளே பார்ப்போம்.
அப்படியா?
மூவாயிரம் கிலோமீட்டர் கவர் பண்ணுறேன்டா நாள் எடுக்கும்.
நாலு எடுக்கணும்.
எங்கூட தான் வந்தாங்க, அவங்க தனியாக போகிறாங்க. இல்லை ஆராய்ச்சி நிலையம் தலவாக்கலை இங்கே இந்த பக்கம் தான் இருக்குது. தலவாக்கலை நாங்கள் போகிறோம் அந்த ரோட் பக்கம் தான்.
இங்கேயா இங்கேயா?
இந்த பக்கம் இந்த பக்கம் தலவாக்கலை. இதில் பாருங்க, கனகாலம் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தை நின்றுட்டோம். மழை நிற்கிற வாட்டை காணையில். அப்போ அப்படியே நாங்கள் சரி கூட அந்த ரெண்டு ரெயின் கோட்டை போட்டு வந்துட்டோம். அவங்கள்ட்ட பொடியங்கிட்ட பின்னால் கூட வச்சிருக்காங்க. அப்போ மூணு பேரும் கொடையை பிடிச்சிட்டு வராங்க. மழை நோமலாக தூரிட்டு இருக்கு. பெருசாண்டியில் நோமலாக தூரிட்டு இருக்கு மழை. இங்கே பாருங்க மழை வெள்ளம் எப்படி வருதுன்னு சொல்லி. மழை வெள்ளம் உங்களா பச்சை ஊத்துற இதாடாப்பா பொடியன் பொடியன் பச்சை ஊற்றி விட்டான். மழை பெய்யதில் இப்படி வெள்ளம் ஓடுதுண்டு பாருங்க. இங்கே ஆளு இங்கே இதில் பார்த்தா அவங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு மழை கொண்டு பெய்திருக்குது. இப்போ நாங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த ஊருன்ற பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் லிந்துலான்னு சொல்லி. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்ததாக எனக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் அப்படி வரும் நினைக்கிறேன். அங்கெல்லாம் தலவாக்கலை தலவாக்கலை தான். அப்புறம் அங்கே கிணறு நடந்து நாங்கள் போகணும். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்துக்கு மேலே நடந்து போக வேண்டியிருக்குது நாங்கள் கட்டணம் போகிறதுக்கு. ஓகே, தொடர்ந்து நடந்து போய்க்கொண்டே இருப்போம் நாங்கள். ஹலோ வணக்கம்டா தம்பி, எப்படி சும்மா இருக்கியா?
நல்ல சுகமா லைவ் பார்த்துட்டே தான் இருக்கும் டெய்லி டிக்டாக்ல எல்லாம்.
அப்படியா, சந்தோஷம் ப்ரோ, நன்றி ப்ரோ, பாய். இதில் பாருங்கோ இந்த பூக்கள் எல்லாம் எப்படி இருக்காண்டு பாருங்க. இந்த இடத்துல ரோட்டு கரையோட சோத்தப்பூ, நல்ல வெள்ளைப்பூ. உங்களோட யாழ்ப்பாண தாக்கள் இங்கே கொண்டு ஒன்று நல்லா பிடிங்க கொண்டு போகணும். என்ன இருங்கடா, அம்மா கொண்டு வந்து போயிட்டாலே ஆள் பிடிங்க கொண்டு போடும் முழுக்கல பூ இல்லாது. இங்கே பாருங்கோ பூக்களை. டேம் முதல் காட்டியிருப்பேன் தானே, அதேண்ட அப்படி இது இங்கே இருக்குது பாருங்க, கொத்மலை டேம் இது. இதில் பார்த்தா அவங்களுக்கு தெரியும் எப்படி. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் தலவாக்கலை மெயின் டவுன். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரெண்டு அந்த கொத்மலை டேம் இருக்குது தானே, அந்த இந்த தொடர் தொடர்பட்டது தான் இது. அதோட மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறேன் பாருங்க ரெண்டு பேரும் இங்கால. இங்கே பாருங்க குளத்து மீன், அப்படி தானே சொல்கிறது.
வந்தாச்சு வந்தாச்சு, தலவாக்கலை வந்தாச்சு. ஓகே, இதில் பாருங்க Talawakelle bus stand. Okay bro, bye, சந்திப்போம், பாய். நீங்கள் பாருங்க டவுன் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்களேன். இப்படியே அப்படியே நேட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. பெரிய டவுன் உண்டு. இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் தலவாக்கில் கதிரேசன் கோவில் இருக்குது. நல்ல உயரமாக இருக்கிறதுல நல்ல பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்க. கதிரேசன் முருகன் ஆலயம். என்ன குளிரடாப்பா வெளியில் வந்த உடனே. வாழ இறங்குவோம் வாங்கடா அங்கே சுமையா. இதில் தலவா கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. இந்த சாப்பாடு கடையில் போய் சாப்பிடுவோம் நாங்கள். அங்கே அந்த இடத்துல பாருங்க ரெயின் வருது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல கொத்மேல டேம் தெரியுது பாருங்க. அந்த இடத்துல தூரத்தில் ஒரு வியூ ஹோட்டல்னு சொல்லி என்ன view point view point hotel. இங்கே தான் நாங்கள் சாப்பிட நாங்கள். அதில் ரெயின் வந்து ஒன்று இருக்கு பாருங்க அந்த இடத்துல. அங்கே தெரியுதா ரெயின் உங்களுக்கு?
இதுக்கால எங்க இதுக்கால வரும்.
அதுக்காக இறங்கி வேற போகுது வேலை சுற்றி கொண்டு. இப்போ கிட்ட வரைக்கும் உங்களுக்கு காட்டுறேன் ரெயினை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அந்த வியூ வேறு லெவலில் இருக்கும் பாருங்க. அந்த வியூ சூப்பர் வியூ உண்டு பாருங்க. ரெயின் போகுது, பழைய காலத்து ரெயின் உண்டு.
இல்ல வண்டி அங்கால.
பெட்டி புதுசடாப்பா ரெயின் இந்த இது பழத்து எப்படி பார்த்தீங்களா ரெயின் போகுது. அப்படியே பாருங்க கொத்மலை வியூவை. ஓகே நண்பர்களே.